ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இன்று ஆடி வெள்ளி என் ஆலயத்திற்கு வந்திருந்தாய். எல்லாவற்றையும் பூஜைகள் செய்தாய், படைப்புகள் செய்தாய், வேண்டினாய், வணங்கினாய். ஆனால் ஒரு வார்த்தை கூறினாயா? நன்றி, நன்றி சொல் தங்கமே. இத்தனை தூரம் உன்னை கோவிலுக்கு வரச் செய்ததற்கே நீ நன்றி கூற வேண்டும். நன்றி கூற கூற உனக்கு மேலும் மேலும் நல்லது பெருகிக் கொண்டே இருக்கும். துயரம் உன்னை துரத்துவது நீ ஓடும் வரைதான். ஒரு முறை நீ ஓடின இடத்தில் நின்று திரும்பிப்பார், அது உன்னை என்ன செய்கிறதென்று. அது உன்னை சீண்டி உன் பக்கம் நெருங்கும் பொழுது ஒரு அடி பின்னால் எடுத்து வை. அம்மா சொல்வதை கூர்மையாக கேள். பின்னே எடுத்து வைக்கும் உன் மனதில் நம்பிக்கை, பொறுமை மற்றும் போராடும் தைரியம் வேண்டும் என்று முனைப்போடு முன்னே செல். உன் இடத்தை பலமாக்க ஒரு அடி பின்னே வைத்து உன் புத்தியையும் மனதையும் நேர்முகப்படுத்தி அதன் முன்னே விழித்து காட்டு. ஓட்டப்பந்தயத்தில் ஓடவிருப்பவர் எப்பொழுதும் ஒரு காலை பின்னே வைத்து தன்னை தயார்படுத்திக் கொள்வார். அதனால் பின்னோக்கி அடியெடுத்து வைப்பது தவறல்ல, தயார் செய்வது. உன்னை வருத்தி துரத்த நினைக்கும் எதுவாயினும் நிச்சயம் தூள் தூளாய் நொறுங்கி போகும். அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம். ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் திருப்தி பட்டுக்கொள். திருப்தியடையாத மனிதன் வாழ்வில் நிம்மதியாக இருக்க முடியாது. அம்மா உனக்கு ஆயிரம் விஷயங்களை அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மனிதன் இரவு படுக்கைக்குச் செல்பவன் காலையில் விழித்தெழுவது அவனுக்கு ஒரு சந்தோஷமான வெற்றி. உள்ளே சென்ற காற்று வெளியே திரும்பி வருவது ஒரு வெற்றி. இது எல்லாம் நடந்து கொண்டே இருப்பதால் சாதாரணமாக தெரிகிறது. ஒன்று நடக்காவிட்டாலும் என்ன ஆகும் யோசித்துப்பார். அதனால் தான் கூறுகிறேன், இயல்பாக நடக்கும் அனைத்திற்கும் நன்றி கூறு. சாதாரண விஷயம்தானே என்று எளிதாக விட்டுவிடாதே. எல்லாமும் முக்கியமான ஒரு நடவடிக்கைதான்.
நடப்பது, நிற்பது, ஓடுவது, மூச்சு விடுவது, கண் சிமிட்டுவது, கை கால் அசைப்பது, பார்ப்பது, கேட்பது, நுகர்வது என்று அனைத்தும் வரப்பெற்றவர்களுக்கு அதன் அருமை தெரியாது. இதில் ஏதேனும் ஒரு குறை உள்ளவர்களுக்குத்தான் அந்த அருமை தெரியும். எவ்வளவோ உன் வாழ்க்கையில் பார்த்துள்ளாய். இனியாவது இத்தனை சுகங்களை கடவுள் நமக்கு வழங்கியுள்ளார் என்று திருப்திப்பட்டு நன்றி கூறு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.